எனக்கு அப்பா வந்து மனநிலை பாதிக்கப்பட்டவங்க. அம்மா வந்து எனக்கு ஒரு 7 வயசு இருக்கும்போது இன்னொரு கல்யாணம் பண்ணிட்டாங்க. இப்போ வரையும் மாமா வீட்டுல தான் இருக்கேன் நான். நிறைய பேர் ஏன் இங்கே வச்சிருக்காங்க, அவங்க அம்மாட்ட அமுச்சு விட்டுரு, அதான் இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிச்சு இல்ல, அவங்க அப்பாட்ட அமுச்சு விட்டு அப்படிலாம் சொல்லுவாங்க. எங்க மாமா என் தங்கச்சி பிள்ளை இருக்கட்டும், ஏன் அதுக்கு இல்லாத உரிமை யாருமே கிடையாது, அது இருக்கட்டும் அப்படின்னு. அவங்க பிள்ளைங்க கூட அது வீட்டுல இருந்தது இல்ல சார். நான் தான் சார் இருப்பேன். அந்த வீடு ஃபுல்லா என் போட்டோ தான் இருக்கும். மாமா வீடுங்கிற ஃபீலே எங்க மாமா எனக்கு கொடுத்ததே இல்ல சார். எனக்கு கிடைச்ச டைம் தான் சார் சொல்லுவேன்.
குழந்தைய விட்டு போயிட்டாங்க.
குழந்தையா? என்ன வயசு இருக்கும் அவங்களுக்கு போகும்போது?
ஆமா, அது ஒரு வயசை விட்டு போயிட்டாங்க.
ஒரு வயசுல.
ஆமா.
சார் அப்பா வந்துட்டு மனநிலை பாதிக்கப்பட்டவங்க சார். அவங்க ரொம்ப அம்மாவை டார்ச்சர் பண்ணுவாங்க. முடி எரிக்கிறது, கத்தி வச்சு குத்துறது, அது மாதிரி. அதனால அம்மா இன்னொரு லைஃப் தேடி போயிட்டாங்க. நான் ஃபர்ஸ்ட் அம்மா இன்ன வரைக்கும் கூப்பிட மாட்டேன். அதுக்கப்புறம் எனக்கா தோணுச்சு, அப்பா நமக்கு சரியில்லை தானே அம்மா இன்னொரு லைஃப் போணுச்சு. அவரே நான் பாத்திருக்கேன் சார், இன்ன வரைக்கும் இருக்காரு. நான் ஒரு பிள்ளைனே தெரியாது. ஏன்னா போனாவே கல்ல விட்டு அடிப்பாங்க. மத்த அப்பாவெல்லாம் பார்க்கும்போது பொறாமையா இருக்கும் எனக்கு. எனக்கு சரியில்லைன்னு சொல்லிட்டு பொறாமையா இருக்கும் சார். நிஜமாவே சத்தியமா எங்க மாமா தான் அந்த தீத்தாங்க. எனக்கு 2 சித்திங்க இருக்காங்க. எங்க அம்மா சொல்ல போனா தெய்வமே சொல்லலாம் சார். அவங்க தான் என்னை வளர்த்தாங்க ஃபுல் அண்ட் ஃபுல்.
இப்போ ஒரு வயசு ஆகும்போது அம்மா உங்களை விட்டுட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் நீங்க அம்மாவை தேடி போனீங்களா? இல்ல பார்க்கணும்னு உங்களுக்கு தோணுச்சா?
இருந்துச்சு சார். அம்மா எங்க ஒரு